தேர்தலில் வெற்றி பெற விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பெயரை பயன்படுத்தும் அனுர தரப்பென்று சாணக்கியன் அவர்களினால் இன்று பாராளுமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனுடைய பெயரையும் ஊரையும் பற்றி பேசுவதை நாங்கள் வாழ்த்துகின்றோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்திருக்கின்றார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்படவில்லை. தேசிய மக்கள் சக்தி மட்டுமல்ல, இலங்கை தமிழரசு கட்சியும் அனைத்து சபைகளிலும் ஆட்சி அமைக்கும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் அவர் கூறிய கருத்தை
இது நாள் வரைக்கும் வல்வெட்டி துறை பிரதேசத்திற்கு யாருமே கை வைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த பிரதேசம் என்பது பிரபாகரனின் பிறந்த ஊர் என்று. ஆனால் இந்த முறை விசேடமாக இன்றைக்கு பெருந்தெருக்கள் அமைச்சின் கீழ், விசேடமாக எங்களுடைய பிமால் ரத்நாயக்க அமைச்சரின் கீழ் இன்றைக்கு அந்த வீதியும் புனரமைக்கப்படுகின்ற, இன்றைக்கு விசேடமாக யாழ்ப்பாணத்துக்கு பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கான அடிக்கட்டுமான வேலைகளை நாங்கள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம். அவ்வாறான வேலைகள் செய்கின்ற போது ஒரு சில தமிழ் அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து அவர்களுக்கு வேறு விதமான விமர்சனங்கள் எதுவுமே கிடையாது, அதனால் எங்களை பார்த்து ஊளையிடுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த ஊளைகளை கண்டு நாங்கள் ஓடி ஒதுங்க போவதில்லை. ஏனென்றால் மக்கள் ஆணை எங்களுடைய பக்கம் இருக்கின்றது. நேற்றும் கூட யாழ்ப்பாணத்தில் நாங்கள் எங்களுடைய வேட்பு மனுக்கள் பதினேழு பிரதேச சபைகளுக்கு முன்வைத்திருக்கின்றோம். அந்த பதினேழு சபைகளிலும் எந்த ஒரு சபையும் எந்த ஒரு நபரும் நிராகரிக்கப்படாத ஒரே ஒரு வேட்புமனு பத்திரம் என்றால் வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியின் வேட்புமனு மாத்திரமே.
කාලය අවසానයි ගරු ඇමතිතුමනි.
அதனால் இம்முறையும் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் வெற்றி வகை வெற்றி கொடியை நாட்டப் போவது தவிர்க்க முடியாது என்பதை கூறிக்கொண்டு அந்த அந்த மக்களுக்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
ගරු ශානක්‍යන් රාසමාණික්කම් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි අටක කාලයක් ලැබෙනවා.
கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சரினுடைய உரைக்கு பிறகு பேச கிடைத்தது இட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். <laughs> கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தயாராகும் நிலையிலே சில கருத்துக்களை கூறிக்கொண்டு போகின்றார். கௌரவ அமைச்சருக்கு சொல்ல வேண்டும், வடமாகாணத்திலே, யாழ்ப்பாணத்திலே, வடக்கு கிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்புமனுகளும் எதுவுமே நிராகரிக்கப்படவில்லை. மன்னாரிலே மட்டும் உண்டு, அதுவும் நீதிமன்றத்துக்கு செல்ல போகிறோம். தேசிய மக்கள் சக்தி மட்டுமல்ல, இலங்கை தமிழரசு கட்சியும் யாழ் மாவட்டத்தில் அனைத்து வேட்பு மனுகளையும் நாங்கள் எங்களுடைய தாக்கல் செய்த வேட்புமனுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதே போல நாங்கள் அனைத்து சபைகளையும் ஆட்சி அமைப்போம். ஏனென்றால் இந்த தலைவர் பிரபாகருடைய பெயரை கூட உச்சரிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறீங்கன்றதை வாழ்த்துறோம். தேர்தல் வெல்ல வேணுமன்றதுக்காக அவருடைய ஊரை பற்றியும் சொல்லி அதையும் சொல்றதை வாழ்த்துறேன் நான் உங்களை. ஆனால் நீங்கள் வாயால மட்டும்தான் வடமாகாணத்துக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் உங்களுடைய செயல்பாடு இருந்திருக்கே தவிர ஆறு மாத ஆட்சி காலத்திலே நீங்கள் நீங்கள் ஆறு மாத ஆட்சி கால பகுதியிலே நீங்கள் எதுவும் இந்த இதுவரைக்கும் செய்யவில்லை என்றதை நாங்கள் சொல்றோம். மிக முக்கியமாக மிக முக்கியமாக எங்களுடைய வடமாகாணத்தை விட எதுவுமே நீங்கள் செய்யவில்லை. நீங்கள் செய்ய போவதும் இல்லை, நீங்கள் செய்யவும் இல்லை, செய்ய போவதும் இல்லை. மக்கள் உணர்ந்து விட்டார்கள். பட்டலந்த கொமிஷனை பற்றி பாராளுமன்றத்தை சமர்ப்பித்த நீங்கள் பரணகம கொமிஷன், எல்எல்ஆர்சி ரிப்போர்ட், உடலகம கமிஷன்லே வெளியே செல்கிறார் அமைச்சர். இந்த உடலகம கமிஷன் ஓடி போறார் அமைச்சர் வெளியிலே. உடலகம கமிஷன் இதிலே வந்து கொல்லப்பட்ட தமிழ் மக்களை பற்றி இந்த சபையிலே ஒரு வார்த்தை கூட முன்வைக்க தகுதி இல்லாதவர்கள் இன்று சபையை விட்டு ஓடி செல்றார்.